அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க location Coimbatore Saravanampatti Sankara college KGISL IT park நியரில் ஒரு செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வந்து ரீசேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு ஆகுங்க. சங்கரா காலேஜ் 40 அடி ரோட்லேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் வருங்க. KGISL IT park ரோட்லேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 450 மீட்டர் வருங்க. சரவணம்பட்டி டு துடியலூர் ரோட்லேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.8 கிலோமீட்டர்ஸ் வருங்க. ட்ராவல் டைம் வந்து 4 மினிட்ஸ் வருங்க. சரவணம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 3.3 கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு 8 மினிட்ஸ் ட்ராவல் டைம் வருங்க. லேண்டோட டீட்டெயில்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த லேண்டுங்க. 40க்கு 65 அடி வருங்க. 40 அடி அகலம், 65 அடி நீளம் வருங்க. மொத்தமாக 2600 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா 6 சென்ட் வருதுங்க. DTCP approved லேண்டுங்க இது. ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு வருதுங்க. ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் 18 லட்சம் சொல்கிறாங்க. உடனடி கிரயத்திற்கு விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின அதர் டீட்டெயில்ஸ் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.